السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய இல்லாமல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹுடைய பெருங்கிருபையினால் சுபுகு நேர தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவத்திலே அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இந்த சபையிலே நாம் எல்லாம் ஒன்று கூடும் இருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையை துவங்குகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய உரையில நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி சிரவணக்கம். படைத்த இறைவனுக்கு முன்னால் நம்முடைய தலையை குனிந்து, இறைவா, என்னுடைய முகம் உனக்கு பணிந்து விட்டது, நீதான் வணங்கப்படுவதற்கு தகுதியானவன், உன்னை தவிர எந்த கடவுளும் இல்லை என்று சொல்லக்கூடிய மிக அற்புதமான ஒரு இடம்தான் தொழுகையிலே நாம் செய்யக்கூடிய சஜிதா. அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த சஜிதா குறித்து பல இடங்களில் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. ஒரு முறை ஒரு இளைய சஹாபி அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்துல நபிகள்லாயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபி கிட்ட, இளைய சஹாபி கிட்ட, ரபியா பின் கலப் என்று சொல்லக்கூடிய சஹாபி, அவரிடத்துல உனக்கு ஏதாவது தேவை இருக்கா என்று கேட்கும் பொழுது அவர் சொன்ன விஷயம் என்னவென்றால், அல்லாஹ்வுடைய தூதரே, நாளை மறுமை நாளில் நான் உங்களோடு இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் அவருக்கு பல வாய்ப்பு கொடுக்குறாங்க, இது இல்லாம வேற ஏதாவது கேளு அப்படிங்கிறாங்க. அவர் திரும்ப திரும்ப இதைத்தான் சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர் மறுமையில நான் உங்களோட இருக்கணும், அதான் எனக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் அதற்கு அந்த சஹாபிட்ட சொன்னாங்க, அப்படின்னு சொன்னா நீ நாளை மறுமையில என்னோட இருக்குன்னு ஆசைப்படுறேன்னு சொன்னா நீ அதிகமா சஜிதா செய் அப்படின்னாங்க. சஜிதா செய்து எனக்கு உதவி செய் அப்படின்னாங்க. ஏன்னா இந்த தூதர் அனுப்பப்பட்ட நோக்கமே அதுதான், படைத்தவனை மட்டும்தான் வணங்கணும், வேற யாரையும் வணங்கக்கூடாது, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேற யாரும் இல்லை, அவனுக்குத்தான் நாம் என்ன செய்யணும், சாஸ்தாங்கம் செய்யணும். அப்புறம் அதை ரசூலுல்லாஹ் இடத்துல செய்யறாங்க, நீ அதிகமா சஜிதா செஞ்சின்னு சொன்னா மறுமையில நீ என்னோட இருப்பா அப்படிங்கிறாங்க. இது மாதிரி பல சந்தர்ப்பங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய இந்த சிர வணக்கம் குறித்து சிலாகித்து சொல்லியிருக்கிறாங்க. அப்படி ஒரு செய்தி நம்ம பார்க்கிறோம். முஸ்லீம்ல எட்நூத்தி முப்பத்தி ரெண்டாவது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க ரசூலுல்லாஹ்? அக்ரபு மா யகூனுல் அபுது மிர் ரப்பிஹி வஹுவ சாஜித். சஜிதாவில் இருக்கும் நிலையில் ஒரு அடியான் தன்னுடைய இறைவனிடத்துல நெருங்குகிறான். ரொம்ப நெருக்கமான இடம் இதுதான். அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமான இடம். அல்லாஹ்விடத்தில் நாம் ரொம்ப நெருங்கக்கூடிய இடம் வந்து இந்த சஜிதா தான். அந்த இடத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபஅக்ஸிரு துஆ, எனவே அந்த இடத்தில் நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய பிரார்த்தனையை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறாங்க. அப்ப ரப்புல் ஆலமீன் இடத்துல நெருங்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு இடம் என்னது? சஜிதா. இன்னொரு இடத்துல சொல்லும்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, சஜிதாவில நீங்க என்ன செய்யுங்க, அதிகமா பிரார்த்தனை செய்யுங்க. நம்முடைய தமிழ் தாய்மொழியில கூட என்ன செய்யலாம், நம்ம துவா செய்யலாம். ஏன்னா அப்பதான் நம்ம உணர்வுபூர்வமா கேட்க முடியும். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சஜிதால நீங்க அதிக பிரார்த்தனை செய்யுங்கள், உங்கள் பிரார்த்தனை ஏற்கப்பட மிகவும் தகுதியான இடம் அப்படிங்கிறாங்க. உண்மையிலேயே இந்த சஜிதால தலையை வச்சு அல்லாஹ்விடத்துல நம்ம துவா செய்யும் பொழுது நம்முடைய ஒட்டுமொத்த பாரம் இறங்கிடும். அதுல அவ்வளோ ரிலாக்ஸ் இருக்கு. அப்ப அது மாதிரியாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்கன்னா, இந்த சஜிதால வந்து உங்களுடைய பிரார்த்தனையை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள், இது அல்லாஹ்விடத்துல ரொம்ப நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஒரு நிலை என்றெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த சஜிதால நாம் என்ன செய்யறோம் சொன்னா, பல்வேறு துவாக்கள் நம்ம ஓதுறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நிறைய துவாக்களை கத்து தந்திருக்கிறாங்க. அதுல வந்து சுப்ஹான ரப்பியல் அலா, உயர்ந்தோனாகிய என் இறைவன் மிகவும் பரிசுத்தமானவன், இதை நம்ம ஓதுறோம். அதே மாதிரி சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ், வானவர்களுக்கும் ஜிப்ரீலுக்கும் எஜமானாகிய என் இறைவன் தூயவன். அதே மாதிரி சுபஹானக அல்லாஹும்ம ரப்பனா வபிஹம்திக அல்லாஹும் மக்ஃபிர்லி, இறைவா அல்லாஹ்வே நீ தூயவன், எங்கள் இறைவா உன்னை நான் புகழுகிறேன், உனக்குத்தான் புகழ் அனைத்தும், எங் இறைவா என்னை மன்னிப்பாயாக. இது மாதிரியான துவாக்களை என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ் நமக்கு கத்து தராங்க. அதே மாதிரி ஒரு அற்புதமான ஒரு துவா, பாவ மன்னிப்பு கோரக்கூடிய துவா, அல்லாஹ் மக்ஃபிர்லி தன்பி குல்லஹு திக்கஹு வ ஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியத்தஹு. அல்லாஹ்வே என்னுடைய பாவத்தை நீ மன்னிச்சிரு, நான் செஞ்ச ஒவ்வொரு பாவத்தையும் மன்னிச்சிரு. எப்படிப்பட்ட பாவம்? சின்ன பாவம், பெரிய பாவம், நான் ரகசியமா செஞ்சது, நான் வெளிப்படையா செஞ்சது, நான் ஆரம்பத்துல செஞ்சது, நான் முடிவா செய்ய போறது, எல்லா பாவத்தையும் நீ மன்னிச்சிரியா அல்லாஹ் என்று பாவ மன்னிப்பு கோரக்கூடிய துவாவை என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ் நமக்கு கத்து தந்திருக்கிறாங்க. இப்படி பல்வேறு துவாக்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த சிரவணக்கத்தின் பொழுது, சஜிதாவின் பொழுது நமக்கு கற்றுத் தந்திருக்கிறாங்க. அதுல இன்னைக்கு ஒரு துவாவை நம்ம பார்க்க இருக்கிறோம். ஒரு அழகான அற்புதமான ஒரு துவா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய கற்றுத்தரக்கூடிய இந்த செய்தி வந்து முஸ்லிம்ல ஆயிரத்தி நானூத்தி பத்தொன்பது, ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு ஆகிய இலக்கங்கள்ல இருக்கு. அந்த துவாவை பாருங்க, சுப்ஹானல்லாஹ். அந்த துவாவுடைய பொருளை பார்த்தாலே அப்படியே உண்மையிலேயே மிக ஆச்சரியமான ஒரு அற்புதமான ஒரு துவா. அதாவது படைத்த இறைவனுக்கு முன்னால் நாம் சாஷ்டாங்கம் செய்யறோமா இல்லையா, அந்த வார்த்தையில அப்படியே ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. இந்த துவாவை நான் ஒரு தடவை ஓதி காட்டுறேன், பின்னாடி அதோடைய அர்த்தத்தை நம்ம பார்ப்போம். ரசூலுல்லாஹ் கத்து தராங்க, அல்லாஹும்ம லக சஜத்து ஒபிக ஆமன்து வலக அஸ்லம்து சஜித வஜிஹி லில்லதி ஹலகஹு வ சவ்வரஹு வ ஷக்க சமஹு வ பஸரஹு தபாரக்கல்லாஹுல் அஹ்ஸனுல் ஹாலிகீன். இதான் அந்த துவா. இது வந்து நம்ம கூட்டா தொழுவும் பொழுது இமாம் டைம் தர மாட்டாங்க உங்களுக்கு. அப்படியே சில நேரங்கள் டைம் தந்தா ஓதிக்கிடலாம். ஆனா தனியா தொழும் என்ன செய்யலாம், நாம இது மாதிரியான துவாக்களை ஓதிக்கலாம். இந்த துவாவுடைய பொருள் நீங்க பாருங்களேன். அதாவது அல்லாஹும்ம லக சஜத்து, இறைவா உனக்காக நான் சஜிதா செய்தேன், உனக்காக நான் சஜிதா செய்தேன். ஒபிக்க ஆமன்து, உன்னையே நான் நம்பினேன். அற்புதமான வார்த்தைகள். உன்னை மட்டும் தான் நம்பினேன், வேற யாரும் இறைவனா ஏத்துக்கிடல, உன்னையே நான் நம்பினேன். உலக அஸ்லம் து, உனக்கே நான் கட்டுப்பட்டேன், உனக்கு நான் கட்டுப்பட்டிருக்கிறேன். சஜித ஒஜிஹி லில்லதி ஹலக்கஹு வ சவ்வரஹு வ ஷக்க சமஹு வ பஸரஹு, என் முகத்தை படைத்து, அல்லாஹ்ட்ட பேசுறோம், என் முகத்தை படைத்து, என் முகத்தை படைத்து அதை வடிவமைத்து. உண்மையிலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைப்புகள்ல மிகச் சிறந்த ஒரு படைப்பாளன். அவனை மாதிரி யாரையும் படைக்க முடியாது. அந்த அளவுக்கு அல்லாஹ் மிகச் சிறந்த ஒரு படைப்பாளன். அப்ப ரசூல் ரசூல் அந்த துவா நமக்கு இப்படியே கத்து தராங்க. அதாவது என் முகத்தை படைத்து வடிவமைத்து அதில் செவி புலனையும் பார்வை புலனையும் அதில் அமைத்த இறைவனுக்கே என் முகம் பணிந்து விட்டது. இறைவா, இந்த கண்ணை தந்தது நீதான், இந்த காதை தந்தது நீதான், என் முகத்தை அழகிய வடிவத்தில் படைச்சிருக்கிற, படைத்த உனக்கே என் முகம் சஜிதா செய்து விட்டது, என் முகம் பணிந்து விட்டது. தபாரக்கல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன், அழகிய முறையில் படைக்கும் அல்லாஹ் பாக்கியம் மிக்கவன். இவ்வளவு அற்புதமான துவா பாருங்களேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இது போன்ற துவாக்களை நாம் மனுஷன் இன்ஷா அல்லாஹ் மனனம் செய்து நாம் சஜிதாவில் ஓதக்கூடிய மக்களா இருந்து சொன்னா நம்முடைய ஈமான் என்ன உண்மையிலேயே இதுல அர்த்தம் தெரிந்து ஓதக்கூடிய நேரத்துல வெளியே போய் சிறுக்க வைப்போமா? சிறுக்க வைக்க மாட்டேன். படைச்சவன் நீ, நீ தான் என்ன படைச்சையா அல்லாஹ், உன்னை தவிர வேற வணக்கத்துக்குரிய யாரும் கிடையாது. ஆனா இன்னைக்கு என்ன நிலை பாக்குறோம்? வெளியே தொழுவுறாங்க, தொழுதுட்டு வெளியே போய் என்ன செய்றாங்க? சிறுக்க வைக்கக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். அப்ப அன்புக்குரியவர்களே, இது மாதிரியான துவாக்களை நாம் பொருள் உணர்ந்து சஜிதால சிரவணக்கத்துல ஓதக்கூடிய மக்களா இருப்போம். அப்படி ஓதக்கூடிய மக்களா நாம் இருந்தோம் சொன்னா மிகப்பெரிய பாக்கியத்தை பெறக்கூடிய ஒரு நிலை நாம் அடைவோம். ஒரு ரெண்டு மூணு தடவை சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ், மனப்பாடம் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குழுமத்தை நம்ம அனுப்பி விடுவோம். முடிந்த அளவுக்கு நீங்களும் மனப்பாடம் பண்ணுங்க. நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள், மனைவி, பிள்ளைகள், நம்முடைய வாப்பா அம்மா எல்லோருக்கும் இந்த துவா நம்ம கற்றுக் கொடுப்போம். சொல்லலாமா? அல்லாஹும்ம அல்லாஹும்ம லக சஜத்து, அல்லாஹும்ம லக சஜத்து ஒபிக ஆமன்து ஒபிக ஆமன்து ஒபிக ஆமன்து வலக அஸ்லம்து வலக அஸ்லம்து வலக அஸ்லம்து. சஜித வஜ்ஹி லில்லதி ஹலகஹு வஸவ்வரஹு வஷக்க சம்அஹு வபஸரஹு. சஜத வஜ்ஹி லில்லதி ஹலகஹு வஸவ்வரஹு வஷக்க சம்அஹு வபஸரஹு. தபாரக்கல்லாஹு அஹ்சனுல் காலிகீன். தபாரக்கல்லாஹு அஹ்சனுல் காலிகீன். தபாரக்கல்லாஹு அஹ்சனுல் காலிகீன். அல்லாஹும்ம லக சஜத்து வபிக ஆமன்து வலக அஸ்லம்து. சஜத வஜ்ஹி லில்லதி ஹலகஹு வஸவ்வரஹு வஷக்க சம்அஹு வபஸரஹு. தபாரக்கல்லாஹு அஹ்சனுல் காலிகீன். மீண்டும் ஒரு முறை, அல்லாஹும்ம லக சஜத்து வபிக ஆமன்து வலக அஸ்லம்து. சஜத வஜ்ஹி லில்லதி ஹலகஹு வஸவ்வரஹு வஷக்க சம்அஹு வபஸரஹு. தபாரக்கல்லாஹு அஹ்சனுல் காலிகீன். இறைவா, உனக்காக சஜிதா செய்தேன், உன்னையே நம்பினேன், உனக்கே கட்டுப்பட்டேன். என் முகத்தை படைத்து வடிவமைத்து செவிப்புலனையும் பார்வை புலனையும் அதில் அமைத்த இறைவனுக்கே என் முகம் பணிந்து விட்டது. அழகிய முறையில் படைக்கும் அல்லாஹ் பாக்கியமிக்கவன். அன்புக்குரிய சகோதரரே, இது போன்ற துவாக்களை மனனம் செய்து ஓதக்கூடிய நன்மக்களாக இருப்போம். வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.